திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 75வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 25வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வேதமே முதல் யாவையும் உணர்கினும் மேலாம் ஆதிவானவன் கரைமிடற்று இறையென அறியாம் பேதை மாக்கள்தம் உணர்வென அலைந்து பேர்கின்ற சீத நீரெலாம் தெளிதல் இன்று ஆயது சிறிதும். வேதம் முதலாக இருக்கக்கூடிய எல்லா ஞான நூல்களையும் ஒருங்கே கற்று உணர்ந்தாலும் ஆதிவானவன் கரைமிடற்று இணையென அறியா, அங்கே அத்தனையும் உணர்ந்திருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலான முழுமுதற் கடவுளாக வீற்றிருப்பவன் கருணையோடு ஆலகால விஷத்தை உண்டு கண்டம் கருத்த சிவபெருமானே என்பதை உணராத அறிவிலிகளாகிய மூடர்களின் அறிவைப் போலவே பேதை மாக்கள்தம் உணர்வென அலைந்து பேர்கின்ற சீத நீரெல்லாம் தெளிதலின்று ஆயது சிறிதும். சிறிதும் தெளிவில்லாமல் இந்த பாலாறு கலங்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், அனைத்து ஞான நூல்களையும் கற்றுணர்ந்தாலும் சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்பதை அறியாத மூடர்களினுடைய அறிவைப் போல இங்கே இருக்கின்றது என்று பாலாற்றினுடைய அந்த கலங்கிய நீரை பற்றிய குறிப்பினை எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.